ஸோ நிறைய பேருக்கு, முக்கியமாக இளைஞர்கள் இன்னைக்கு ரொம்பவே அடிக்டாக இருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த தவறான படங்களை பார்ப்பது. ஸோ இதில் இதில் இருக்கக்கூடிய இருபது பாதிப்புகளை நம்ம பார்ப்போம். முதலாவது அல்லாவுக்கு மாறு செய்தல், சரிங்களா? ஸோ வந்து கண்ணால் செய்யக்கூடிய விபச்சாரம் தான் இந்த விஷய இந்த விஷயம் என்பது. அல் இரண்டாவது அல்லாவுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயமாக இருக்கும். வாழ்க்கையில பரக்கத்தை போக்கிவிடக்கூடிய விஷயமாக இருக்கும். மேலும் டோப்பமைன் ஓவர்லோட் ஆகிடும். இதனால இதனால் டோப்பமைன் ஓவர்லோட் ஆகிட்டதுனால ட்ரக் அடிக்ஷன் போல இது ஆகிவிடும். நிறைய பேருக்கு இதனால் திருமணத்துக்கு பிறகு கூட மனைவியுடன் நல்ல ஒரு உறவு இல்லை. அடுத்த முக்கியமான பாதிப்பு பிரெயினுடைய கெமிஸ்ட்ரி, அதாவது ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸை வந்து என்ன ஆகுதுன்னா டேமேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். அடுத்து இமாம் இப்னுல் கைம் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, பாவங்கள் உள்ளத்தின் ஒளியை வந்து என்ன செஞ்சிடும், போக்கிவிடும் என்று சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், தவறான படங்கள் பார்ப்பது வந்து உள்ளத்தை அழுக்கால் நிரப்பிவிடும். குரானை விட்டும் ஹுஷுவை விட்டும், தொழுகையில ஹுஷுவை விட்டும் அவரை தூரப்படுத்திவிடும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது வந்து depression, anxiety, obsessive compulsive disorder, brain fog இது போன்ற மோசமான நிலைகளுக்கு ஒருவரை தள்ளிவிடும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், திருமண வாழ்க்கையை வந்து பாழாக்கி விடக்கூடிய விஷயமாக இருக்கு. மேலும் தாம்பத்திய உறவில் வந்து ஒரு திருப்தி இல்லாத தன்மையை இது மாற்றி விடுகிறது. தன்னுடைய மனைவி அழகாக இருந்தாலும் தன் மனைவி அழகாக இல்லை என்பதை அது ஆக்கிவிடும். யாரெல்லாம் இதை தொடர்ந்து பார்க்கிறாங்களோ, கம்பேர் பண்ணுவதால், அதில் வரக்கூடிய நடிகைகளுடன் மனைவி இப்படி இல்லை என்று கம்பேர் பண்ணுவதால் திருமண வாழ்க்கையே வந்து மோசமாகிவிடும் அவருக்கு. மேலும் அடுத்த ஒரு முக்கிய பாதிப்பு என்றால் எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன். இது தொடர்ந்து பார்ப்பதால், தொடர்ந்து தவறான விஷயங்களில் ஈடுபடுவதால் எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு அதை கொண்டு சென்றுவிடும். இன்னொரு முக்கியமான பாதிப்பு என்னன்னா, தொடர்ச்சியாக ஒருத்தர் பார்க்கும்போது அந்த பாவம் வந்து அவர் லேசாகிவிடும். அதனால நாளை அவர் ஜினாவில் போய் விழுவதற்கு இது முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான பாதிப்பு என்றால், பெண் என்பவள் அவளும் ஒரு ஒரு ஜீவன், அவளும் ஒரு ஹீஸ் அ ஹியூமன் பீயிங் என்ற அந்த ஒரு நிலை போய்விட்டு மனிதர்களை வெறும் உடல் மற்றும் மனோ இச்சை இச்சைகள் என்று ஆக்கிவிடக்கூடும், லோவான தன்மைக்கு வந்து கொண்டு போய்விடும். அடுத்தது நேரத்தை வீணாக்குவது மிகப்பெரிய மோசமான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஒரு மனிதனுடைய உறுதித்தன்மை, அவனுடைய திறமைகளை பாழாக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரஹிமுல்லா சொல்றது, ரதியல்லா அவனு சொல்றது போல, ஒரு பாவம் இன்னொரு பாவத்துக்கு வழிவகுக்கும். தொடர்ச்சியாக அதை பார்க்கிறார் என்றால் அவர் தவறான சேட்டிங்கில் ஈடுபடுவார், தவறான ஆப்ஸுக்கு போவார். அடுத்தது இறுதியாக ஜினாவிலே அவர் விழுந்து விடுவார். அடுத்தது ஹயா என்பது இல்லாமல் போய்விடும். அந்த வெட்க உணர்வு என்பது அந்த மனிதனுக்கு உள்ளத்தில் இல்லாமல் போய்விடும், அதை போக்கிவிடும். மேலும் கண் பார்வை கோளாறை அதிகப்படுத்தக்கூடியதாக ஒரு விஷயமாக இருக்கிறது.
அது விரைப்புத்தன்மை இல்லாமல் போய்விடுவது, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் என்று சொல்லுவாங்க. இந்த பாதிப்பை இது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இதனால நிறைய திருமணங்கள் டைவர்ஸ்ல, விவாகரத்துல போய் முடிவதை நாம் பார்க்கலாம். அடுத்தது ஒருவருடைய ஈமானை பலவீனப்படுத்திவிடும். அதாவது இதை தொடர்ச்சியாக யார் பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் ஈமானுடைய சுவையை அவரால் உணர முடியாது. அதை தொடர்ச்சியாக பார்ப்பதனால் அவளால் நிறைய பேர் எதுக்கு போயிடறாங்க, இந்த எல்ஜிபிடி கியூக்கு அதுக்கு போயிடறாங்க. ஆண் ஆண் திருமணம் செய்து கொள்வது, பெண் பெண் திருமணம் செய்து கொள்வது. ஏன்னா அது போன்ற படங்களை இதை வழமையாக காட்டி விடுவார். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை என்பதை போய் காட்டுவார். ஆனால் மிகப்பெரிய பாவம், இஸ்லாமிய இதுல வந்து தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு பாவமாக இருக்கிறது. அப்ப காலப்போக்கில் அது பழகும் போது இவரும் அதை கொண்டு தான் என்ன ஆயிடுவார், அது ஒரு லேசான பாவம் என்று அதிலே விழக்கூடும் இவர் போய்விடுவார். சுபான் அல்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்தது ஒரு பரக்கத்து இல்லாமல் போயிடும். ரிஸ்கில் நமக்கு வந்து நெருக்கடி ஆகிவிடும். இமாம் இப்னு தைமியா ரஹிமல்லா சொல்றாங்க, பாவங்கள் வந்து ரிஸ்குடைய கதவுகளை என்ன செய்துவிடும், சாத்தி விடும் என்று சொல்லாங்க. கவலையுடைய கதவுகளை அது வந்து திறந்து விடும் என்று சொல்கிறார்கள். அடுத்த முக்கியமான பாதிப்புக்கு வந்து இது வந்து fuel raping, trafficking, abuse, suicide, child abuse, இது போன்ற அடுத்தடுத்த மோசமான பாவங்களுக்கு இது வித்திடு விடும் வித்திடும். அடுத்தது வந்து ஃபித்ராவை பாழாக்கிவிடும். ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மீது ஈர்ப்பு வந்து இயல்பான ஒரு விஷயம், இது கூட காலப்போக்கில் இல்லாமல் ஆக்கிவிடும். அடுத்தது வந்து ஒரு பால் உறவு போன்ற விஷயங்கள், இது எல்லாமே வந்து என்ன ஆக்கிவிடும், இது சகஜமாக்கிவிடும். அடுத்த முக்கியமான பாதிப்பு தான் துன்யாவிலும் அதுக்கான தண்டனை கிடைக்கும், மறுமையிலும் அதற்கான தண்டனை கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், எண்பத்தி ஆறாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்துல, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் தனிமையில் செய்த பாவங்கள் மறுமையில் எடுத்து காட்டப்படும் என்று சொல்கிறான். அப்போது மனிதர்கள் என்ன பதில் சொல்ல முடியும் அல்லாஹ்விடத்தில்? அதனால வந்து இது போன்ற விஷயங்களை ஈடுபடக்கூடியவங்க உடனடியாக தௌபாவின் பக்கம் மீள வேண்டும். அல் குர்ஆனை கொண்டு தங்களை போதுமாக்கி கொள்ள வேண்டும். சீக்கிரமாக திருமணம் முடிப்பதை கொண்டு விரைய வேண்டும். அல்லாஹ் அல் பசீர் அர் ரகீப், அல்லாஹ் அனைத்தையும் பார்க்கக்கூடியவன் என்ற அந்த உணர்வை அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில மேற்கொள்ள வேண்டும்.